தீவிரவாத கூட்டங்களை மட்டும்தான் அழிக்க போகிறோம், இராணுவ ரீதியாக அவங்களை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே சொல்லியிருந்தாங்க. ஆனால் rahul gandhi வந்து இது எப்படி அவங்க முன்கூட்டியே சொல்லலாம், இது தவறு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கத்துலேருந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
நீ சொல்லிட்டு போனேன்னா அவனுக்கு தெரிஞ்சிடாதா, உன் வீட்டில் புகுந்து தாக்குதல் நடத்த போகிறோம், ஆனால் உன் தம்பியை மட்டும் தான் அடிக்க போகிறான்னா மீதி 4 அண்ணன் தம்பி கையை கட்டிட்டு வேடிக்கை பார்ப்பானா? சரி தம்பியை தானே அடிக்க வந்திருக்கா, அடிக்கட்டும்னு. ஸோ அவங்க எல்லாமே ஒன்று தான், தீவிரவாதியும் ஒன்று தான், ஆர்மியும் ஒன்று தான், ஏஎஸ்ஐ தான் தீவிரவாதியை தூண்டி விடுது. அப்படி இருக்கும்போது அவன்கிட்டே சொல்லிட்டு அவனை போய் தாக்குறதுன்றது எவ்வளோ கூமுட்டத்தனன்றது.
வந்து இந்திய விமானங்கள் வந்து பலதும் அழிக்கப்பட்டிருக்கு, இப்போ இதுக்கெல்லாம் யார் வந்து பதில் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
அதான் இராணுவ தளபதி அன்னைக்கே பதில் சொல்லிட்டாரே, சண்டைன்னு வந்தால் கிளியா, சண்டையில் கிளியா சட்டை எங்கே இருக்குன்ற மாதிரி தான் அவர் பதில் சொல்லிட்டார். நமக்கே 2-3 ரஃபேல் காணாமல் போயிருக்குன்னா, அழிஞ்சு போயிருக்கு, மிக் ரக விமானங்கள் போயிருக்கு அப்படிங்கும்போது அப்போ அவனுக்கு எவ்வளோ பாதிப்பு வந்திருக்கும். இடையில ஒருத்தன் சொல்லுவான், இப்படியே உசு பேத்தி உசு பேத்தியே ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டீங்களா.
இந்த ஆப்ரேஷன் சிந்து சார்பாக வந்து நம்மளோட இந்தியன் எம்பிக்கள் வந்து வெளிநாட்டுக்கு செல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடை சார்ந்து கனிமொழி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு போகிறாங்க.
அதனால் மீதி சில்லற கட்சிகள், சின்ன சின்ன மாநில கட்சிகள், திமுக, ஜனதாதளம், ஒருங்கிணைந்த அவங்கெல்லாம் வந்து இப்போ இந்தியா டெல்லியை தாண்டி எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க. போடுறா ஒரு டூரன்னு ஏற்றி கொண்டு போய் வார்ஷா, ஸ்பெயின், இத்தாலி இங்கெல்லாம் அவங்க போக போகிறதே கிடையாது. கூட்டு போய் சுற்றி காமிச்சு இப்போ சில சேனல்லாம் இருக்குது, யூடியூப் சேனல். கனிமொழி கிளம்புறதுக்கு முன்னாடியே சொல்லி, மேடம் நீங்கள் வந்தவுடனே எனக்கு தான் பேட்டி கொடுக்கணும் மேடம், எப்படி நீங்கள் ஃப்ளைட்டு ஏறுனீங்க, எப்படி உட்காந்தீங்க, அந்த சீட்டு கால் நீட்டுறதுக்கு உங்களுக்கு பத்துச்சா?
இந்திய யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ரா வந்து கைது பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தானுக்கு ஸ்பையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ நான் வந்து ஒரு பெரிய டிவியில் செய்தி ஆசிரியராக இருக்கும்போது கூட பாகிஸ்தானில் பிபிசி கரஸ்பாண்டன்ட்டை பேட்டி எடுத்து போட்டிருக்கோம். அங்கே நடக்கக்கூடிய திடீர் ஏதாவது குண்டு வெடிப்போ இல்லை ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நாங்கள் ஃபோன் பண்ணுவாங்க. மீடியா ரீதியாக நீங்கள் என்ன பேசுகிறீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்கன்றது பொறுத்து இருக்குது. அதே நீங்கள் வந்து ஒரு இராணுவ தளபதிகிட்ட அடிக்கடி பேசிகிட்டு இருந்தீங்கன்னு வைங்க பாகிஸ்தான், அப்போ ஒரு சந்தேகம் இல்லை, பாகிஸ்தான் இராணுவத்தில் இருக்கணும் உங்களுக்கு என்ன சம்மந்தம்?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஆப்ரேஷன் சிந்தூர் நடக்கிறப்போ பாகிஸ்தானுக்கு முன்கூட்டியே வந்து நாங்கள் தீவிரவாத கூட்டங்களை மட்டும்தான் அழிக்க போகிறோம், இராணுவ ரீதியாக அவங்களை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே சொல்லியிருந்தாங்க. ஆனால் rahul gandhi வந்து இது எப்படி அவங்க முன்கூட்டியே சொல்லலாம், இது தவறு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கத்துலேருந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ஆமாம், அது இப்போ எதிரியை போய் தாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னா, இப்போ ஒரு வீட்டில் ஒரு 5 அண்ணன் தம்பி இருக்கான் வச்சுங்க. உன் தம்பியை, கடைசி தம்பியை போட்டு நான் அடிக்க வர்றேன், உன்னைய அடிக்க வரல, உன் வீட்டுக்குள்ளே வருவோம், உன் கடைசி தம்பியை மட்டும் தூக்கி போட்டு மிதிப்போம், நீங்கள் எல்லாம் அமைதியாக இருக்கணும் இருப்பாங்களா? முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா அலர்ட் ஆயிடுவான்ல. சரி நீ வா, என் தம்பி தானே அடிக்க வரேன்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு குமுறு குமுறுன்னு கும்பிடுவாங்க. இப்படி தான் பண்ணியிருக்காங்க இப்போ. அதுதான் ராகுல் கேட்குறேன், நீ சொல்லிட்டு எப்பட்றா அங்கே போகிற? நீ சொல்லிட்டு போனேன்னா அவனுக்கு தெரிஞ்சிடாதான், உன் வீட்டில் புகுந்து தாக்குதல் நடத்த போகிறான், ஆனால் உன் தம்பியை மட்டும்தான் அடிக்க போகிறான்னா மீதி 4 அண்ணன் தம்பி கையை கட்டிட்டு வேடிக்கை பார்ப்பானா? சரி தம்பியை தானே அடிக்க வந்திருக்கேன் அடிக்கட்டும்னு. ஸோ அவங்க எல்லாமே ஒன்று தான், தீவிரவாதியும் ஒன்று தான், ஆர்மியும் ஒன்று தான், ஐஎஸ்ஐயும் ஒன்று தான். ஐஎஸ்ஐ தான் தீவிரவாதியை தூண்டி விடுது. அப்படி இருக்கும்போது அவன்கிட்டே சொல்லிட்டு அவனை போய் தாக்குறதுன்றது எவ்வளோ கூமுட்டத்தனன்றது ராகுல் வந்து சொல்லியிருக்காப்புல. அது வந்து என்ன பண்ணுறது இவங்களுக்கு? இப்போ இவங்களை வந்து என்னத்தை சொல்கிறது, புரியாதவன்ட்ட ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ அதனால் ராகுல் கண்டிச்சிருக்காப்புல. அதனாலலாம் அவங்களுக்கு சொரணை இருக்காது.
rahul gandhi வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தார் இல்லையா? அதுல வந்து இந்திய விமானங்கள் வந்து பலதும் அழிக்கப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் யார் வந்து பதில் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
அதுதான் இராணுவ தளபதி அன்னைக்கே பதில் சொல்லிட்டாரே, சண்டைன்னு வந்தால் கிளியா சண்டையில் கிளியா சட்டை எங்கே இருக்குன்ற மாதிரி தான் அவர் பதில் சொல்லிட்டார். வடிவேல் சொல்லுவாப்புல, என்ன இப்போ அடித்தவனுக்கே இவ்வளோ கைப்பிள்ளைக்கே எப்படி இருக்குன்னா அப்புறம் அடி வாங்கினவன் எப்படி இருப்பான் அப்படின்ற கதை தான் இது. புரியுதா உங்களுக்கு? இப்போ நமக்கே 2-3 ரஃபேல் காணாமல் போயிருக்குன்னா, அழிஞ்சு போயிருக்கு, மிக் ரக விமானங்கள் போயிருக்கு அப்படிங்கும்போது அப்போ அவனுக்கு எவ்வளோ பாதிப்பு வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இடையில ஒருத்தன் சொல்லுவான், இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தியே ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டீங்கடா, ரணகலம் ஆக்கிட்டீங்கன்றவான். அந்த கதை தான் இது. அவன் எவ்வளோ அடி வாங்கினா என்னன்னு தெரில. நமக்கு இப்போ ரஃபேல் போயிருக்கு அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. அதை இராணுவ தளபதிகிட்ட கேட்கும்போது அவர் ப்ரெஸ் மீட்லேயே ரெண்டாவது நாளே என்ன சொன்னார்னா, சண்டை நடக்கும்போது நம்ம இலக்கை கரெக்டாக தாக்கியிருக்கோம், நம்ம என்ன நினச்சி போனோமோ அது நடந்திருக்கு, அதுக்காக நம்ம அடிபட்டது நம்ம விமானம் அடிபட்டதெல்லாம் பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது, நம்ம நினச்சது நடந்துச்சா அப்படின்றதுல அவர் சிம்பிளாக சொல்லிட்டார். இப்போ இன்றைக்கி தான் ராகுல் இந்த கேள்வியை கேட்குறாரு. கேட்கும்போது சண்டையில் கிளியா சட்டையா தான் இருக்குது, அதை நம்ம கேட்க முடியாது. நான் 10 ரஃபேல் போயிடுச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம ஒரு ரஃபேல் 1500 கோடி வருது அப்படின்னா இவங்க என்ன வேணுன்னே கொண்டு போடுறாங்க? அவன் கரெக்டாக வச்சு அடிச்சிட்டான், அதுக்கு என்ன பண்ண முடியும்? நமக்கும் குண்டை போட்டிருக்கோம், அவனும் அடிச்சிட்டான். சங்கிகள் வேறு, நம்ம மீடியாக்கள் வேறு பல குண்டுகளை போட்டிருக்கான். நம்ம இந்த மீம்ஸ்லாம் போட்டாங்க பாருங்கள், தந்தி டிவி கட்டுப்பாட்டில் தான் லாகூர் இருக்குது, அதே மாதிரி நம்ம புதிய தலைமுறை கட்டுப்பாட்டில் இஸ்லாமாபாத் இருக்குது, அப்படி இவர்கள் வேறு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்போ பாகிஸ்தான் மேலே தொடர் தாக்குதல் தாக்கும்போது அவன் சமாளிக்க முடியாமல் இருக்க நேரத்தில் தான் போரை நிறுத்திட்டான். அப்போ ஜி தரப்பில் உண்மையான இராணுவம் வேறு தாக்குதல் நடத்தும்போது, இங்கேருந்து டிவிக்காரனே தாக்குதல் நடத்தும்போது நீங்கள் இராணுவம் தாக்குதல் நடத்தும். அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பல்வேறு சுற்றி வளைச்சி தாக்குதல் நடத்தும் போது என்ன ஆகும்? நமக்கு 4 விமானம் போக தான் செய்யும், அதை நம்ம கணக்கு பார்க்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் அது வந்து எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான். புரியுதா உங்களுக்கு? வீட்லேயும் நடக்கிறது, இதுலேயும் நடக்கிறது.
அதே மாதிரி தான் அங்கேயும் நடந்திருக்கு. அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். இதை வந்து கேள்வியாக கேட்டிருக்காப்புல ராகுல் இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருந்தாரா என்னன்னு தெரில. அவர் தான் முதல் கட்டமாக அவர் ஒரு விஷயத்தை ராகுல் கேட்கவே இல்லை. அந்த 6 பேர் யாருன்னு இன்றைக்கி வரைக்கும் கேட்கவே இல்லை. கேட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை எடுத்து ஒரு போராட்டம் பண்ணி ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கணும் இதில். அதை பண்ணாமல் எல்லாம் சண்டை போடுறப்ப நாங்கள் எல்லாருக்கும் ஆதரவுன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி ரஃபேலை காணா, அதை காணா, 4 துப்பாக்கியை காணா அப்படின்ற மாதிரி இருக்குது. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் இப்போ கேட்டிருக்காப்புல. இதுக்கு யார் பதில் சொல்லுவான்னு தெரியல. யாரை பார்த்து கேட்குறான்னு தெரியல. அவராக கேட்டுக்கிறாரோ? நான் இப்போ ஏறி அடித்து இப்போ ஏதாவது யார் அப்படின்னு சொல்லி இப்போ அமித்ஷாவே வந்து யாரை கேட்ட நீ அப்படிங்கிற, இல்லை நான் என்னையே கேட்டுக்கிட்டேன், 3 ரஃபேலை காணாம் அப்படின்னு ஆஃப் ஆயிடுவாங்க. இந்த நிலமையில தான் இப்போ எதிர்கட்சிகள்லாம் இந்தியாவில் இருக்குது.
இந்த ஆப்ரேஷன் சிந்து சார்பாக வந்து நம்மள இந்தியன் எம்பிக்கள் வந்து வெளிநாட்டுக்கு செல்றாங்க. அதே மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடை சார்ந்து கனிமொழி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு போறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி அவங்க சுற்றி பார்க்க போகிறாங்க, அதை நான் எப்படி பார்க்குறது? அவங்க ஒரு சும்மா ஜாலியாக போகிறாங்க, 4 நாடு பார்த்துட்டு வரலாம், இந்திய அரசோட செலவில் போய் ஜாலியாக சுற்றிட்டு வருவாங்க. 2 குரூப்பாக போகிறாங்க. அது எதிர்கட்சிக்கு இப்போ அவங்க இப்போ ஆளுங்கட்சி கோடி பல ஆயிரம் கோடிகள் அடித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர்களுக்கும் கொஞ்சம் மாமூல் கொடுக்கணும்ல, எதிர்கட்சிகளையும் கொஞ்சம் நீங்கள் அங்கே போய்ட்டு வாங்க, இங்கே போய்ட்டு வாங்க அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இவர்களையும் 4 ஊருக்கு அனுப்பி விடுவாங்க. இவர்கள் ஜாலியாக போய் சுற்றிட்டு, ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால் அவங்களுக்கு போய் சொல்லிவிட்டு இந்த மாதிரி சண்டை நடக்குது, நாங்கள் இந்தியாவிலேருந்து வரோம், இந்த மாதிரி நடந்துச்சுன்னு வந்து இவர்கள் போகிற நாட்டை சேர்ந்த உளவு பிரிவுக்கோ அந்த நாட்டோட அதிபர்களுக்கோ தெரியாது, இவங்க போய் சொல்லிட்டு வருவாங்க. இதெல்லாம் சும்மா ஒரு கண் துடைப்பு நடவடிக்கை தான். சும்மா ஜாலியாக சுற்றி களிமணி தலைமையில் போகுதுன்னா அது ஒரு இது. இந்திய அரசுக்கு எதிரி இப்போ ஒரு நம்பர் 1 எதிர்கட்சி யார் இருக்கா அப்படின்னா திமுக. சரி, திமுக சார்பில் ஒரு 4 பேரை டூர் கூப்பிட்டு போங்க அப்படின்ற மாதிரி கனிமொழி போய் அங்கங்கே பார்த்து சுற்றிட்டு ஃபோட்டோ செல்ஃபி எடுத்துகிட்டு வருவாங்க.
இந்த ஆப்ரேஷன் சிந்துன்ற பேரை வச்சு சும்மா ஒரு ட்ரிப்புக்காக மட்டும் போயிட்டு வராங்களா?
இல்லை, அதை ஒரு சும்மா ஒரு ட்ரிப்புக்காக போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. இது மாமூலாக நடக்கிறது தான். நீங்கள் வேறு மாமூல் நினச்சிடக்கூடாது, மாமூலாக நடக்கும், புரியுதா? அதனால் மீதி சில்லற கட்சிகள், சின்ன சின்ன மாநில கட்சிகள், திமுக, அப்புறம் அந்த கட்சி, இந்த கட்சியெலாம் இருக்குது, ஜனதா தளம், ஒருங்கிணை, அவங்கெல்லாம் வந்து இப்போ இந்தியா டெல்லியை தாண்டி எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க. போடுறா ஒரு டூரன்னு ஏற்றி கொண்டு போய் வார்ஷா, ஸ்பெயின், இத்தாலி இங்கெல்லாம் அவங்க போக போகிறதே கிடையாது. கூட்டு போய் சுற்றி காமிச்சு இப்போ கனிமொழி போயிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ சில சேனல்லாம் இருக்குது, யூடியூப் சேனல். கனிமொழி கிளம்புறதுக்கு முன்னாடியே சொல்லி, மேடம் நீ வந்தவுடனே எனக்கு தான் பேட்டி கொடுக்கணும் மேடம், எப்படிலாம் சுற்றி பார்த்தீங்க, என்னென்னலாம் பண்ணீங்க, யார் யார்கிட்ட பேசுனீங்க, தீவிரவாதத்தை எப்படி எடுத்து சொன்னீங்க, அவங்களுக்கு நீ சொன்னது புரிஞ்சிச்சா, இப்படின்லாம் பேட்டி வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஊருக்கு போயிட்டு வந்தோடனே ஒரு சேனல் இருக்குது, ஒரு 2 சேனல் இருக்குது, போட்டி இந்நேரம் பேசியிருப்பாங்க. பேசி வரும்போது ஏர்போர்ட்லேருந்தே எடுப்பாங்க, எப்படி நீங்கள் ஃப்ளைட்டு ஏறுனீங்க, எப்படி உட்காந்தீங்க, அந்த சீட்டு கால் நீட்டுறதுக்கு உங்களுக்கு பத்துச்சா, எப்படி இறங்கி போனீங்க, அந்த குளிர் எப்படி உங்களுக்கு தாங்குச்சு, எப்படி பாகிஸ்தானை பற்றி ஒரு தேசப்பற்றியோடு நீங்கள் எடுத்து சொன்னீங்க அப்படின்லாம் வரும். அந்த இது நீங்கள் மணிக்கணக்காக இப்போ எபிசோடு எபிசோடாக போடுவாங்க. அப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக சார், நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அவங்க வந்து இந்த ஒரு
ஏன்னா உங்களுக்கு தர மாட்டாங்க, ட்ரை பண்ணாதீங்க. உங்கள் சேனலுக்கு நம்ம மாதிரி சின்ன சேனலுக்கெல்லாம் தர மாட்டாங்க. அவங்க அதுக்கு பேசி பேசி ரெடி பண்ணியிருப்பாங்க நேரம். ஏன்னா எப்படியும் ஒரு 1 மில்லியன் வியூஸ்னாலும் போகணுன்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. இவ்வளோ நாள் ஸ்பெயினுக்கெல்லாம் போனதே கிடையாதுங்கும்போது கனிமொழியே ஸ்பெயினுக்கெல்லாம் போயிருப்பாப்லையான்னு தெரில. ஸ்பெயினுக்கு, இத்தாலிக்கு, அந்த இப்போ இதுக்கெல்லாம் போயிருப்பாப்லையான்னு தெரியல. இது போகாத நாடுக்கு போகும்போது சில கூடுதல் தகவல் சொல்லும். யூடியூப்பில் பார்க்குறவங்க நிறையா நேரம் பார்ப்பான். அந்த மாதிரிலாம் இனி நடக்கும். இன்னும் ஒரு மாதம் கழித்து பேட்டி வரும் பாருங்கள். ஒரு மாதம் இல்லை, ஊருக்கு போயிட்டு வந்துட்டாங்கனாலே வரும். இவங்க போய் அங்கே தீவிரவாதத்தை பற்றி எடுத்து சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஸ்பெயினில், இத்தாலியில் இருக்க பிரதமருக்கோ மெலோனிலாம் இருக்குது, அதுக்கெலாம் தீவிரவாதத்தை பற்றி தெரியாது. ஏன்னா இந்தியானா என்னன்னு தெரியாது, பாகிஸ்தான் என்னன்னு தெரியாது, இந்த கொடுமைகள் பற்றி தெரியாது. ஸோ இவங்க எடுத்து சொல்ல சொல்ல மெலோனிக்கெலாம் புரியும். புரியும் போது அதை ஒரு சாதனையாக வந்து இங்கே பேட்டி கொடுப்பாங்க. வெயிட் பண்ணுங்கள், ஒரு 10 நாள் வெயிட் பண்ணுங்கள்.
இந்த பாகிஸ்தான் இந்தியாவுக்கு பல போராட்டங்கள் நடந்து இப்போ வந்து இந்திய யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ரா வந்து கைது பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தானுக்கு ஸ்பையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அது வந்து இது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் சார்ந்தது. அந்த அம்மா என்ன ஸ்பையா எப்படியா 2 டைம் வந்து பாகிஸ்தான் போயிட்டு வந்திருக்கு. ஏன்னா அவங்க பார்டரில் வந்து இப்போ எப்படி நம்ம ஊர்லேருந்து கேரளாவுக்கு போகிறோம்ல, அந்த மாதிரி தான் வந்து பஞ்சாப் ஹரியானாவில் இருந்தும் சரி, காஷ்மீரில் இருந்தும் சரி. பஞ்சாப் பார்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாகா பார்டரில் 2 பேரும் மாற்றி மாற்றி சல்யூட்டெல்லாம் அடிப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வாகா பார்டர் வழியாக பலரும் வியாபாரத்துக்கு டெய்லி போயிட்டு வருவாங்க. நீங்கள் இந்தியா பாகிஸ்தான் இங்கேருந்து பார்க்குற மாதிரி கிடையாது. ஸோ அந்த வாகா பார்டர் வழியாக அங்கே ஒரு 4 குருத்வாரா இருக்குது. சீக்கியர்களுக்கு புனித இடமே அதுதான். இந்தியா பஞ்சாப்பை வந்து 2ஆக பிரிச்சிருப்பாங்க. ஒரு பஞ்சாப் அந்த பக்கம் இருக்குது, ஒரு பஞ்சாப் எப்படி இருக்குது, சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பஞ்சாபியர்களும் அந்த பஞ்சாபியர்களும் இன ரீதியாக ஒரு ஒரு தான். அவர்கள் வந்து இஸ்லாமியர்களாக இருப்பாங்க, இவர்கள் இந்துக்களாகவும் சீக்கியர்களாகவும் இருப்பாங்க. ஸோ இவர்களுக்கு வியாபார தொடர்பு அங்கங்கே காய்கறிலாம் அங்கே கொண்டு போய் விற்றுட்டு இருப்பாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி அதிபயங்கரமான எல்லாம் லாரி போயிட்டு வந்துட்டுருக்கோம் வாகா பார்டர் வழியாக. இங்கேருந்து காய்கறிகள் போகும், அங்கேருந்து சில பொருள்கள் இங்கே வரும். ஸோ அந்த வகையில் வந்து இந்த பொண்ணு வந்து யூடியூபராக இருக்குது, 2 டைம் பாகிஸ்தான் வேறு போயிட்டு வந்திருக்கு, எதுக்கு போச்சுன்னு தெரியல. ஸோ இந்த வகையில் வந்து அது சந்தேகத்தின் பேரில் அதை கைது செஞ்சுருக்காங்க. அதோடு சேர்த்து ஒரு 6 பேர் மேலே சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செஞ்சுருக்காங்க. என்ன உளவு வேலை பார்த்தார்கள், என்ன பார்த்தார்கள்னு சொல்லி அது விசாரணையில் தான், இன்னைய விசாரணையில் தான் தெரியும். ஸோ அதனால் அவர்கள் என்ன செய்தார்கள் செய்யலை அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, அது விசாரணைக்கு உட்பட்டது.
ஏன்னா இவங்க வந்து கோடிக்கணக்கான பணம் வந்து வாங்கியிருக்காங்களா, அதே மாதிரி வந்து பாகிஸ்தானை வந்து புகழ்த்தி அவங்களோட யூடியூப் சேனலில் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க.
இல்லை, அதுதான், அது விசாரணைக்கு முடிவில் தான் தெரியும். நீங்கள் இப்போ எப்படின்னா, ஒரு அவர் என்ன புகழ்ந்தார், எதுக்காக புகழ்ந்தார்ன்றது கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதை மெயின் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அந்த மாதிரி தான். அது விசாரித்தா தான் தெரியும். அது விசாரணை அடிப்படையில் தான் இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, சும்மா ஜாலியாக போட்டிருக்கா. இப்போ நம்மளுடைய நிறையா யூடியூபர்ஸு வ்ளாகர்ஸ்லாம் போயிருக்காங்க. ஒரு சிலர் தமிழ்நாட்டிலேருந்து கூட பாகிஸ்தான் போயிட்டு வந்திருக்காங்க, ஆப்கானிஸ்தான் போயிருக்காங்க. ரைட், ஓகே. என்ன போட்டாங்கன்னு இருக்குல்ல. ஸோ அதில் வந்து நம்ம நாட்டை எதிர்த்து ஏதாவது கேவலமாகவோ இல்லை இது தாழ்த்தியோ அவர்களை உயர்த்தி என்ன போட்டாங்கன்னு தெரில. அது விசாரணையில் தான் தெரியும். அது அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அது வந்து என்னென்னா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸும் என்ஐஏ முடிவு பண்ண வேண்டியது, நம்மளுடைய உளவு பிரிவு விசாரிக்க வேண்டியது. ஸோ ஏதாவது ஒரு லிங்க் இருக்கா என்னன்றது அவர்கள் தான் அதை முடிவு பண்ணணும்.
ஏன்னா மத ரீதியான கலவரங்களும் வந்து இதில் உருவாக்கப்பட்டுருக்கு. ஏன்னா இவங்க வந்து ஹிந்து அப்படின்றனால இவங்க பேரில் வந்து கேஸ் எடுக்க மாட்டாங்க, விசாரிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
அப்படிலாம் இல்லை. தேச துரோகம்னு வந்துட்டால் தேச துரோக விஷயங்கள் அதில் நிரூபிக்கப்பட்டால் அது இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் பார்க்க மாட்டாங்க. ஸோ ஆனால் வந்து என்ன அப்படின்னா, ஒன்று போயிருக்கு, 2 டைம் போயிட்டு வந்திருக்கு, இது எதுக்காக போச்சு அப்படின்னு இருக்குல்ல. சில பேர் ஒரு ட்ராவலராக போய் லாக் பண்ணுறதுக்கு போயிருக்கலாம். அப்படி அதை அப்படி மாதிரி இருந்தாலும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ போர் சூழலில் இது என்ன பண்ணுச்சு, ஏதாவது கால் பண்ணியிருந்துருக்கலாம். ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா இப்போ நம்ம இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, இவன் அர்னாப் கோஸ்வாமி கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த டிவிலலாம் உட்காந்து நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருப்பான். அவன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பாகிஸ்தானியை பேட்டி எடுத்து போட்டிருக்கான். நம்ம இந்திய ஊடகங்கள் நிறையா இப்போ சபா ஷரீஃப் பேட்டி எடுத்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி இம்ரான் கானை பேட்டி எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ கூட போருக்கு முன்னாடி கூட 1 to 1 Imran கானை half an hour 40 minutes ஒரு இந்திய ஒரு யூடியூப் சேனல் தான் அது. ஆனால் அது பெரிய கம்பெனியை சேர்ந்தது. அவர்கள் அவரை இன்டர்வியூ பண்ணி போட்டிருக்காங்க. இப்படி இருக்குது ஜேர்னலிஸ்ட்டு அப்படின்றப்ப நீங்கள் வந்து இப்போ நான் வந்து ஒரு பெரிய டிவியில் செய்தி ஆசிரியராக இருக்கும்போது கூட பாகிஸ்தானில் பிபிசி கரஸ்பாண்டன்ட்டை பேட்டி எடுத்து போட்டிருக்கோம். அங்கே நடக்கக்கூடிய திடீர் ஏதாவது குண்டு வெடிப்போ இல்லை ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நாங்கள் ஃபோன் பண்ணுவாங்க. ஸோ அது மீடியா ரீதியாக நீங்கள் என்ன பேசுகிறீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்கன்றதை பொறுத்து இருக்குது. அதே நீங்கள் வந்து ஒரு இராணுவ தளபதிகிட்ட அடிக்கடி பேசிகிட்டு இருந்தீங்கன்னு வைங்க பாகிஸ்தான், அப்போ ஒரு சந்தேகம் வரும். இராணுவத்தில் பாகிஸ்தான் இராணுவத்தில் இருக்கணும், உங்களுக்கு என்ன சம்மந்தம், எதுக்கு அவனோட பேசுனீங்கன்னு வரும். நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்க, எதற்காக பேசுனீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்றத பொறுத்து தான் அதை வந்து நம்ம சொல்ல முடியும். அது வந்து அவர்கள் விசாரணையில் தான் தெரியுமே தவிர நம்ம எதுவுமே சொல்ல முடியாது.
ஏன்னா இந்திய ஆர்மியை சேர்ந்த கேர்னல் சோஃபியா குரேஷி அப்படின்றவங்களை வந்து பாஜகவை சேர்ந்த விஜய் அவர்கள் வந்து விமர்சிச்சிருக்காரு. ஏன்னா அவங்களுடைய தோழிகளை வச்சே வந்து பாகிஸ்தானை வீழ்த்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பெரிய சர்ச்சையாகவே போயிட்டு இருந்தது.
அம்மா, பாரதிய ஜனதாக்காரன்லாம் பெரிய அறிவுபூர்வமானவன் கிடையாதும்மா. ஏதாவது பேசுகிறப்ப லூசுத்தனமாக டங் ஸ்லிப்பில் ஏதாவது உளறி இருக்கலாம். நிச்சயமாக வந்து இந்த குரேஷியை போய் தீவிரவாதியோட தங்கச்சின்னு சொல்ல வேண்டிய அவசியம், அதுவும் பிஜேபிக்காரன்னு கிடையாது.
ஏதோ உளறி இருக்கலாம், இல்லை இப்போ பேசியிருந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து எப்படின்னா இந்தியாவை பொறுத்தளவுக்கு, இந்திய அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு, இந்திய அரசியலை பொறுத்தளவுக்கு சகஜம். எவனை எங்கே கொண்டு போய் கோர்த்து விடுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இப்போ ஏதாவது சிங்கப்பூர் மாதிரியோ மலேசியா மாதிரியோ, வேறு மலேசியா கூட விட்டுருங்க, இப்போ சிங்கப்பூர் மாதிரியோ இல்லை வேறு சில இப்போ நாடுகள்லையோ இந்த மாதிரி விமர்சனம் பண்ணவும் மாட்டாங்க. பண்ணாலும் தீர ஆராய்ந்து இல்லை உண்மையில என்ன என்ன சொல்ல வந்தான், என்ன உளறி இருக்கான் அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சி தான் அவன் மேலே கேஸ் போடுவாங்க. இங்கே வந்து எவனாக இருந்தாலும் இதுதான் நிலமை. பிஜேபிக்காரன் எவனையா பிடிச்சி உள்ள போகிறான்னா அவனை பிடிச்சி அவன் மாட்டிட்டான்டா அப்படின்ற மாதிரி தான். கபடி கேம் மாதிரி தான் அரசியல். அவன் வரும்போது ஒரு மாலை ஒருத்தனை பிடிச்சிட்டாங்கும் போது அவன் வந்தானா 10 பேர் சேர்ந்து மேலே விழுந்து அவனை போட்டு அமைக்கிறாங்க. அந்த மாதிரி கபடி விளாண்டுட்டு இருக்காங்க. அதுதான் சொல்லணும்.
ஏற்கனவே வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒத்து வராது, அதே மாதிரி சைனாக்கும் ஒத்து வராது. இப்போ பங்களாதேஷ் கூடயும் ஒரு சின்ன ஒரு முரண்பாடுகள் இருக்கிறதா வந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
அதுதான் இப்போ நீங்கள் ஏற்குமாறான ஒரு ஆள் இருந்தால் யாருக்குமே உங்களை பிடிக்காதுன்றது தான் அது. புரியுதா உங்களுக்கு? ஸோ ஏற்கனவே 2 பேருக்கு பிடிக்கல, இப்போ 3 4 5ன்னு எல்லாருமே வந்து ஏன்னா இவங்களுடைய வெளிநாட்டு கொள்கைன்றது மாறுது. ஒரு காலத்தில் இந்திரா காந்தி காலத்துலேயும் சரி, ராஜீவ் காந்தி இருந்த காலத்துலேயும் சரி, அதுக்கப்புறம் வந்து நரசிம்மராவ் இருந்த காலத்துலேயும் சரி, மன்மோகன் சிங் இருந்த காலத்துலேயும் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசின்றது வேறு. ஏன்னா இஸ்ரேலுக்கு ஒரு காலத்தில் பாஸ்போர்ட்டில் எக்ஸப்ட் இஸ்ரேல்னு சீல் குத்திருக்கும். நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது 80s Indira Gandhi அம்மையார் இருக்கும்போது பாஸ்போர்ட்டில் இஸ்ரேலுக்கு மட்டும் போகக்கூடாதுன்னு ஒரு சீல் குத்தி கொடுப்பான், எக்ஸப்ட் இஸ்ரேல் அப்படின்னு இருக்கும். அப்போ இஸ்ரேலுக்கு மட்டும் அந்த பாஸ்போர்ட்டை வச்சு, இந்திய பாஸ்போர்ட்டை வச்சு போகவே முடியாது நீங்கள். இப்போ இஸ்ரேலுக்கு மட்டும் நீ போகலாம், வேறு எங்கேயோ போனால் கேள்வி கேட்பான்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை மாறிடுச்சு. அப்போ எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் மாறும்போது இதெல்லாம் நடக்க தான் செய்யும். அப்போ வந்து அன்னைக்கு பிடிச்சவன்லாம் இன்றைக்கி பிடிக்காதவனாக மாறிட்டான், அன்னைக்கு பிடிக்காதவன்லாம் இன்றைக்கி பிடிச்சவனாக மாறிட்டான்றது தான் இப்போ உள்ள பாலிசி.
இல்லை, எதனால இப்போ இந்த முரண்பாடுகள் வந்து ஏற்படுறதுக்கான காரணம்?
அது ஒரு பெரிய கதைமா, அது சாதாரண கதை கிடையாது. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு. அது எதுக்காக நம்ம ஏற்கனவே இஸ்ரேலை எதிர்த்தோம், எதுக்காக வந்து சில நாடு ரஷ்யா கூட டைஅப் வச்சுருந்தோம், எதுக்காக சைனா நம்ம மேலே சண்டை இழுத்தான் அப்படின்றதுலாம் ஒரு பெரிய கதை. அது ஷார்ட்டாக நம்ம சொல்ல முடியாது. அது அந்த காலகட்டத்திய அரசியலில் இந்திரா காந்தி இருக்கும்போது அமெரிக்காவுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுத்தது மட்டும் இல்லாமல் நமக்கு ஃபுல் பேக்கப்பு USSR இருந்தது, United States of Soviet Russia அப்படியா. அந்த USSR இருக்கும்போது நமக்கு ஃபுல் சப்போர்ட். அது வந்து கம்யூனிஸ்ட் நாடாக இருந்தது. அந்த நாடு தான் நமக்கு பெரிய அளவில் பேக்கப் பண்ணது. சயின்ஸுக்கும் சரி, டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டுக்கு, அப்புறம் வார் எக்யூப்மெண்ட் கண்டுபிடிப்புகளுக்கும் அவர்கள் தான் எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் யூஎஸ்எஸ்ஆர் உடஞ்சி சுக்குநூறாக போச்சு. நிறையா அஜர்பைஜானு, அது இது உக்ரைனு, இதெல்லாம் ரஷ்யாவிலேருந்து பிரிஞ்சு தனியாக ரஷ்யான்னு வந்து மாறிடுச்சு. கம்யூனிசம் ஆட்சி ஒழிஞ்சு போச்சு. அப்போ உலகத்தில் பூராமே பல மாற்றங்கள் வரும்போது அரசியல் ரீதியான மாற்றங்களும் வந்திருக்கு. அதனால் அது WTO ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாங்க 90க்கு அப்புறம். அதுக்கப்புறம் அது உலகமயமாக்கல் வந்தோடனே எல்லாம் அமெரிக்கா பக்கம் சாயிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு நிறையா காரணங்கள் இருக்குது.
இதுக்கப்புறம் வந்து இந்தியாவோட ஒரு தாக்குதலை ஏற்படுத்தினா பாகிஸ்தானுக்கு பல இழப்பீடுகள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்காங்க.
யார் பேசிகிட்டு இருக்கா?
பாகிஸ்தான் தரப்புல இருந்தும் சரி, அதே மாதிரி இந்தியா தரப்புல இருந்தும் பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, பாகிஸ்தான் தரப்புலேருந்து ஏன் இதை பற்றி பேசுகிறேன்? ஒன்றுமே பேசலையே அதை பற்றி. நான் பாகிஸ்தான் ஒன்றும் பேசலை. முதலாளி சொன்னார், சண்டை நிறுத்திட்டாங்க ரெண்டு பேருமே. ஒரே முதலாளி தான் ரெண்டு பேருக்கும். முதலாளி சொன்னோன்னே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வந்து விலக்கி விடுவாங்கல்ல ரெண்டு பேர், ஏய் சுமார் சுமார் ரைட் ஓகே நின்று போச்சு அப்படின்னு நம்ம சொல்ல ட்ரம்ப் சொல்கிறார். என்னைய பாராட்டவே மாட்டேங்க, நான் சண்டையை நிறுத்தியிருக்கேன் அப்படின்னு. இப்போ யார் முதலாளின்னு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு நம்ம ஜி வந்து உலகத் தலைவராக இருந்து கொண்டு அவரும் வாய் திறக்காமல் இருக்கார் அப்படிங்கும்போது முதலாளி அவங்க தான், முதலாளி சொன்னதுனால நிறுத்திட்டாங்களோன்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
எல்லா கிரெடிட்டையும் வந்து எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் வந்து பேசிட்டு இருக்காரு.
ஆமாம், அவர் தானே சண்டையை நிறுத்தியிருக்காருன்றாரு. அதுக்கு நம்ம ஜி பதில் சொல்லவே இல்லையே. சபா சரி பதில் சொல்லிட்டான், அமெரிக்கா கேட்டுக்கொண்டதற்கு என்னங்கன்ட்டான். ஜி சொல்லவே இல்லையே. அப்போ வந்து அவர் வந்து இப்போ சண்டையை நிறுத்தினவர் அவர் தான்ற மாதிரி தானே அது. புரியுதா உங்களுக்கு? பார்க்கும்போது அவரை புகழணும், பாராட்டணும்ல. அதனால அவர் சொல்கிறார், நம்ம இவ்வளோ தூரம் சண்டையை நிறுத்தியிருக்கோம், நம்மளை பாராட்டலை புகழலை அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார்.
அதனால அவருக்கு அவரே வந்து பாராட்டிக்கிறார்.
இல்லை, அவருக்கு அவரே பாராட்டிக்கல. அவரை யாரும் நாலு பேர் ஒரு நல்லது செஞ்சுருக்காருன்னா பாராட்டணும்ல, அதுதான் அவர் எதிர்பார்க்குறார். உங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ பெரிய சண்டை போட்டுட்டீங்க, நான் ஒரே நாளில் நிறுத்தினேன், எனக்கு ஒருத்தன் கூட நன்றி சொல்லி என்ற அந்த நன்றி கேட்ட தனமாக அவங்க இருக்காங்கன்னு அவர் நினைக்கிறார், ஃபீல் பண்ணுறார். ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் அவரை பாராட்டுறதுனால ஒன்றும் இல்லை. அது ஜியை நக்கல் பண்ணுறாரு அவர். நான் தான் நிறுத்தினேன், நான் தான் நிறுத்தினேன்னு சொல்லிவிட்டு இடையில இடையில பூந்து ஜியை வந்து இது பண்ணுறார், கிரெடிட் எடுத்துக்கிறாத அளவுக்கு பண்ணுறார்.
உண்மையிலே வந்து இந்த வர்த்தகம் ரீதியாக தான் செக்கு வச்சு இந்த இரண்டு போர்களும் வந்து நிப்பாட்டியிருக்காங்களா?
இல்லை, எந்த ரீதியாக செக் வச்சாலும் சொன்னால் நின்று போச்சுல்ல, புரியுதா உங்களுக்கு? சொன்னால் நின்று போச்சு அப்படிங்கும்போது அப்போ அவர் பவர்ஃபுல்லான ஆளுன்னு சொல்ல வேண்டியதான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் அதை நம்ம பார்க்கணும்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து உனக்கு ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பாக.